நீதியை நான் சொல்றேன். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பாவம் செய்யறோம்ல மனுஷன், அதை ரெண்டு பாவமாக Islam பிரிக்குதுங்க. நான் செய்யற பாவத்தை வந்து ரெண்டு வெரைட்டியா Islam பிரிக்குது. ஒன்னு கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள பாவங்கள். கடவுளுக்கு செய்யற வணக்கம், வழிபாடு, ஜெபம் பண்றது, நோன்பு வைக்கிறது, தொழுகிறது, இதெல்லாம் எனக்கும் கடவுளுக்கும் உள்ள விஷயம். இதை நான் விட்டால் இது பாவம். அது மாதிரி கடவுள் வந்து அதை திங்காத இதை திங்காதன்னு சொல்றாரு, நான் திங்கிறேன், இது பாவம். இது கடவுளுக்கு எனக்கு உள்ள பாவம். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னு கேட்டா, மனிதனுக்கு மனிதன் செய்கிற பாவங்கள், ஏமாத்துறது, மோசடி செய்யறது, கலப்படம் பண்றது, தில்லுமுள்ளு பண்றது, அளவு நிர்வைகள்ல குறை செய்யறது, வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் தனித்தனி தராசுகளையும் படிக்கல்களையும் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து மனுஷனுக்கு மனுஷன் செய்யற பாவம். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கடவுளுக்கு செய்யற பாவம் இருக்குதே, அதைத்தான் நான் கடவுளாகிய நான் மன்னிப்பேன். மனுஷனுக்கு பாவம் செஞ்சேன்னு வையி, அதுக்கு மன்னிப்பே கிடையாது. இப்ப என்னைய ஒருத்தன் ஏமாத்திட்டான்னு சொன்னா அவன் மறுமை நாள்ல நியாய தீர்ப்பு நாள் என்று நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, அதுல நிறுத்தப்படும் பொழுது கடவுள்கிட்ட வந்து நீங்க வழக்கு கொண்டு போகணும். கடவுளே எனக்கு இவன் ஆயிரம் ரூபாய் ஏமாத்தி விட்டான். கடவுள் என்ன செய்வாரு? ஆயிரம் ரூபாங்க ரூபா உண்டா? ரூபா கிடையாது. உன்னை ஆயிரம் ரூபாய் ஏமாத்தி விட்டானா, இந்தா அவன் ஒரு வருஷமா செஞ்சாலும் நன்மை, அதுக்கப்புறம் நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி அவன் செய்த நல்லெண்ணங்களை எல்லாம் பறித்து பாதிக்கப்பட்டவனுக்கு கடவுள் கொடுத்துருவாரு. கடைசியா ஒரு நல்லறமும் இல்லாதவனாக நீ நரகத்துக்கு போவே. அதனால மனுஷ உரிமையில கவனமா இருந்துக்க. கடவுளுக்கு செய்யற நீ கொஞ்சம் முன்ன பின்ன நடந்துகிட்டாலும் சரி, மனுஷனுக்கு செய்யற உரிமை இருக்கு பாரு, அதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமா இருந்துக்கன்னு Islam சொல்லுது. அப்ப உங்களை ஒருத்தர் ஏமாத்தி இருக்கிறாருன்னு சொன்னா அந்த ரூபாயை உங்கள்ட்ட தந்து இந்த உலகத்திலே உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன்னு உங்களை குளிர்ச்சி அடைய செய்யலை என்று சொன்னா, அவர் என்னதான் தொழுதாலும் நோன்பு வச்சாலும் எப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளை செஞ்சாலும் மறுமையில வந்து அவர் போகக்கூடிய இடம் நரகம், பயங்கரமான தண்டனை கடவுளுக்கு முன்னாடி காத்திருக்குங்கிறதா முஸ்லீமுக்கு சொல்ல வேண்டிய எச்சரிக்கை. மன்னிக்கிறது எத்தனை தடவை மன்னிக்கலாம்? அதுக்கு லிமிட்டே கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் மன்னிக்கிறதுக்கு என்ன லிமிட்டு? எவ்வளவு வேணாலும் மன்னிக்கலாம். லட்சம் தடவை கூட ஒருத்தர் மன்னிக்கலாம். விளங்குதா? கவர்மெண்ட் தான் மன்னிக்க கூடாது, கவர்மெண்ட் மன்னிக்க கூடாது, தண்டிக்கணும். தனிப்பட்ட முறையில் என்னை ஒருத்தர் ஏமாத்துறாரா, எத்தனை தடவை வேண்டாலும் என்ன செய்யலாம், மன்னிக்கலாம். ஆனா ஏமாறுறதுக்கு பாருங்க, அது ஒரு தடவைக்கு மேல ஏமாறக்கூடாது. மன்னிக்கிறது வேற, ஏமாறுறது வேற. அதாவது மன்னிச்சிட்டீங்கன்னா அவனை அதுக்கு பிறகு தண்டிக்கிறது இல்ல. நாளைக்கும் ஒருக்கா வந்து ஏமாத்த வர்றானே, அதுக்கு தலையாட்டினீங்க, அதுக்கு பேர் மன்னிப்பு இல்ல. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு இறை விசுவாசி ஒரு புற்றில் இருமுறை கொட்டப்பட மாட்டான். நான் கையை விடுறேன் பாம்பு புத்துல கொட்டி பிடிச்சி இன்னொரு தடவையும் கொண்டு விடக்கூடாது. ஒரு உண்மையான ஒரு பக்தி உள்ள பக்திமானா இருந்தால் ஒரு தடவை தான் நீ ஏமாறலாம். என்னை நீ ஏமாத்தி விட்டியா மன்னிக்கலாம். மன்னிக்கிறது வேற, இன்னொரு தடவை ஏமாறுறது வேற. அதனால நீங்க செஞ்சதை மன்னிச்சிருங்க, மறுபடியும் ரூபா கொடுத்துறாதீங்க.
செஞ்சதை மன்னிக்கிறதுங்கிறது வேற. இன்னொரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து எழுதி வாங்கி, இன்னொரு தடவை ஆயிரம் ரூபாய் கொடுத்து எழுதி வாங்கி இப்படி ஏமாறுறதுக்கு பாருங்க ஒரு டைம் தான். ரெண்டாவது தடவை ஏமாறுறதுக்கு Islam த்தில் அனுமதி கிடையாது. அடுத்து
டென்
பத்து
அந்த மேடம் இப்படி முன்னாடி கொஞ்சம் வந்துடணும், ஏன்னா அந்த எக்கோ ஆகும்.
வந்துருச்சா? டாக்டர்கிட்ட சொல்லி.
ஆ இப்படி
இல்ல இல்ல பின்னாடி.
என் பெயர் சரோஜினி. நான் பழைய வண்ணையிலிருந்து வருகிறேன். சக்தி என்பது உலகத்தை படைத்துக் கொண்டு அது இருக்கிறது என்னுடைய கருத்து. உலகத்தை சக்தி என்னும் ஒன்று ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அல்லாவுக்கு உருவம் அல்ல. அவன் இவன் என்பது மனிதனுக்குரிய பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை. அவனை நம் புத்தகத்தில் இறைவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இறைவன், ஆண்டவர் என்று அவன் அவர் என்ற சொல் ஏன் அவருக்கு இருக்கிறது என்ற விளக்கத்தை நீங்கள் கூறவும்.
அதாவது கடவுள் என்பது வந்து ஒரு சூப்பர் பவர், சக்தி. சக்தி தானே தவிர அதை போய் ஆணு பெண்ணுங்கிற மாதிரி எல்லாம் அதை வந்து வகைப்படுத்த முடியாது. பூர்வமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து அவ அவன் இவன் அவர் இவர்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்கிறாங்க. முதல் விஷயம், நம்ம வந்து Tamil மொழி பேசுறோம். Tamil மொழி பேசுறதா இருந்தா Tamil மொழியில என்ன வார்த்தை இருக்குதோ, என்ன இலக்கணம் இருக்குதோ அதுல நின்றுதான் Tamil ஐ பேச முடியும். Tamil மொழியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பொருள்களை நம்மளை தவிர அடுத்த ஆளை குறிப்பிடுறதுக்கு வந்து மூணு வகையான சொல்லு தான் Tamil ல வச்சுக்கிறான். ஒண்ணு, ஆம்பளைய குறிப்பிடுறதுக்குன்னு ஒரு சொல்லு வச்சிருக்கிறான், பொம்பளைய குறிப்பிடுறதுக்குன்னு ஒரு சொல்லு வச்சிருக்கிறான், அல்லது மனித இனத்தை சேராத ஆடு மாடு கழுத குதிரை பொருள்களை குறிக்கிறதுக்கு அது ஒரு சொல்ல வச்சிருக்கிறான். அதாவது அவன் வந்தான், அவள் வந்தால், அது வந்தது அது சொல்லுவான். அவன் சொல்லுவான், இல்லைன்னா அவள்னு சொல்லுவான், இல்லைன்னா அதுன்னு சொல்லுவான். ஆடா இருந்தாலும் கழுதையா இருந்தாலும் அதுன்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த மூணு சொல்லுதான் இருக்குது. கடவுளுக்கு சொல்றதுக்கு ஒரு வார்த்தை இருக்குதா உங்க லாங்குவேஜ்ல? இல்ல. அதாவது மனுஷனுக்கு வார்த்தை வச்சிருக்கிறீங்க, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு இந்த வார்த்தையை நீங்க வச்சிருக்கிறீங்க. ஆம்பளை பொம்பளை இல்லாம மனுஷனுக்கு மட்டமா உள்ள இருக்கிற கழுத குதிரைக்கெல்லாம் வார்த்தை வச்சிருக்கிறீங்க. கடவுளை சொல்வதற்கு அதுக்கு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறோமா? இல்ல. அப்ப இருக்கிறதுக்குள்ளதான் உன்னை யூஸ் பண்ண வேண்டி இருக்குது. இந்த மூணு இல்லைன்னா வேற எதை வச்சு கடவுளை சொல்லுவீங்க? கடவுள் கடவுள் சொன்னார்னு சொல்ல வேண்டியிருக்கு. சொன்னார் வேணாம், சொன்னால்னு சொல்லிவிடலாமா? அப்பவும் கேள்வி வரும். சொன்னதுன்னு சொல்லிவிடலாமா? அப்ப ஆடு மாடான்னு கேட்பீங்க. மூணை தவிர வேற என்ன வச்சுக்கிறீங்க?
இன்னொன்னு இருந்தா தான் ஆல்டர்னேட்டிவ் இல்லையே. ஒருக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்னு சொன்னா இருக்கிறத தான் செஞ்சாகணும். ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. கடவுளை சொல்வதற்கு வந்து மூன்று வார்த்தைகளை தான் நீங்கள் பயன்படுத்தி ஆக வேண்டும். கடவுள் சொன்னான் இன் போடணும், அல்லது கடவுள் சொன்னால் இல் போடணும், அல்லது கடவுள் சொன்னது அப்படின்னு போடணும். சொன்னதுன்னு போட்டோம்னா ரொம்ப மட்டமாக்குற மாதிரி இருக்குது. என்ன சொன்னதுன்னு ஆடு மாடு மாதிரியா கடவுள், அதை தள்ளிடுவோம். ஒண்ணு இன்ன போடணும், ஒண்ணு இல்ல போடணும். இந்த ரெண்டுல ஒண்ணு தான் போடணும். ரெண்டுல ஒண்ணு போடும் பொழுது இருக்கிறதுலயே ஒரு ஆண் ஒசத்திங்கிற மாதிரி மனிதர்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. அந்த காலத்துல இல்ல போட்டு விட்டு விட்டாங்க. மனிதர்கள் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணதுனாலதான் அது வந்துருச்சே தவிர கடவுள் ஆண் என்று Islam சொல்லவே இல்லை. கடவுள் பெண் என்றும் Islam சொல்லல. ஆண் ஒரு பெண் வேணும், பெண் என்றா ஒரு ஆண் வேணும். கடவுள் சொல்லுவது எப்படி வருதுன்னு கேட்டா, அல்லாஹ் அஹத், அவன் தனித்தவன். தனித்தவன் சொன்னாலேயே அந்த இனத்தில் இன்னொன்னு கிடையாது. தனித்தவன் என்ன அர்த்தம்? அந்த இனம் அல்லாஹ் கடவுளுங்கிற அந்த இனத்துல ஒரே ஒரு மெம்பர் தான், இன்னொன்னு கிடையாது. இன்னொன்னு இல்லைங்கும் பொழுது அது ஆண் என்றோ பெண் என்றோ கற்பனை பண்ண முடியாது, ஜோடியே கிடையாது அப்படின்னு சொல்றதுனால Islam வந்து இன்னொன்று போட சொல்லல. Tamil ல நம்ம இருக்கிறனால Tamil ல உள்ள மாதிரி பேசுறதுக்காக வேண்டி இன்னொன்று போட்டுக்கிட்டோம் ஒண்ணு. அதே நேரத்துல கடவுளை வெறும் சக்தி நினைக்கிறீங்களே, அது தப்பு. சக்தி நினைக்க கூடாது. சில பேர் அப்படி நினைக்கிறாங்க, கடவுள்னா அது சூப்பர் பவர். சக்திக்கு வந்துங்க உதாரணமா மின்சாரங்கிற ஒரு சக்தி, அது இந்த லைட் எல்லாம் எரிய வைக்குது. நான் பேசுறது விளங்குமா அந்த சக்திக்கு? விளங்க. சக்திங்கிறது மட்டமானது. நீங்க கடவுளை ஒசத்துறது இல்லை. கடவுளுங்கிறது சக்தி கிடையாது. உங்களை விட கடவுளை மட்டம் ஆக்கி விடுறீங்க. சக்தின்னு சொல்லும் பொழுது மின்சாரம் ஒரு சக்தி தான். அந்த சக்திக்கு லைட்டை எரிய வைக்க முடியுமே தவிர உங்களோட அது பேசுமா? உங்களோட உரையாடுமா? நீங்க பேசுற புரிஞ்சுக்கிறமா? உங்களை தண்டிக்குமா? அது ஏதாவது தெரியுமா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு? இந்த மின்சாரத்துக்கு வந்து நம்ம இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம் தெரியுமா? அப்படியானவர் இல்ல கடவுள், சக்தி கிடையாது. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். இன்னும் சொல்ல இன்னும் கொஞ்சம் ஆழமா சொல்வதாக இருந்தால் கடவுளுக்கு உருவம் இல்லை என்று Islam சொல்லவே இல்லை. உனக்கு அது தெரியாதுன்னு Islam சொல்லுது. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கடவுளை நீங்கள் மறுமை நாளில் பார்ப்பீர்கள் Islam சொல்லுது. கடவுளை மறுமை நாளில் பார்ப்பீர்கள். எதை பார்ப்போம்? சக்தியை பார்க்க இயலுமா? மின்சாரத்தை யாருக்காவது பார்க்க இயலுமா? சூனியத்தை யாருக்காவது பார்க்க இயலுமா? எப்படி பார்ப்பீர்கள்? நபிகள் நாயகம் சொல்றாங்க, பௌர்ணமி இரவிலே முழு நிலவை பார்ப்பது போல கடவுளை பார்ப்பீர்கள். இந்த கண்ணை கொண்டு நமக்கு பார்க்க சக்தி இல்லைங்கிறதுனால கடவுள் நமக்கு தெரியலையே தவிர இன்னொரு உலகத்தில் கடவுள் எழுப்பின பிறகு நமக்கு முன்னாடி காட்சி தருவார். அவருக்குன்னு உள்ள வடிவத்தில் அவர் இருப்பார். உருவம் இல்லைன்னு இல்லை. அவரை பார்க்காதனால தெரியாதனால நம்ம இஷ்டத்துக்கு கற்பனையா உருவம் கொடுக்க கூடாதுன்னு Islam சொல்லுது. உருவம் இல்லைன்னு சொல்லல, உருவம் கொடுக்காதே அப்படித்தான் Islam சொல்லுது. அதனால பவர்னு மட்டும் நினைச்சிடாதீங்க கடவுளை. கடவுள் வந்து பவரை எல்லாம் தாண்டி நல்லது கெட்டதை விளங்கி ஆராய்ஞ்சி சிந்திச்சு என்ன நடக்குன்னு அவனை பார்த்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு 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 மனிதன் விட கொஞ்சம் மேம்பட்ட ஒரு ஒருத்தனா கருதணுமே தவிர ஒரு பவர் மாதிரி மனிதனுக்கு கீழே உள்ள பவர் மாதிரி நினைக்க கூடாது. அதான் உள்ள விஷயம். அடுத்தது
Number eleven.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அவையோர் என்னை உண்மையாளனாக இங்கே வரவேற்றிருக்கிறார்கள். நான் வெளியேறும் பொழுது உண்மையை உணர்ந்தவனாக வெளியேற விரும்புகிறேன். இப்பொழுது நீங்கள் நான் கேட்க இருந்த கேள்விக்கு பதில் அளித்து விட்டீர்கள் என்பதால் என் கேள்வியை மாற்ற வேண்டியுள்ளது. கடவுளுக்கு உருவம் இருக்கிறது என்று இப்பொழுது ஏற்றுக்கொண்டீர்கள். இது மிகப்பெரிய உண்மையை நான் இங்கு ஒப்புக்கொண்டதாக.